தென்கொரியா என்பது கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஆனால் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றமான நாடாகும். அதிகாரப்பூர்வமாக கொரிய குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. தென்கொரியாவின் தலைநகரம் சியோல். இது உலகின் மிகவும் புலம்பெயர் நகரங்களில் ஒன்றாகும். இந்த நாடு தனது கலாச்சாரம், கே பாப் இசை, கே டிராமா மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்காக உலக அளவில் பிரபலமாகிறது. சாம்சுங் போன்ற பெரிய நிறுவனங்களும் இங்குதான் உள்ளன. 1950களில் போருக்கு பிறகு வேகமாக வளர்ச்சியடைந்து இன்று உலகின் மிக செழிப்பு வாய்ந்த நாடுகளிலும் ஒன்றாக வளர்ந்துள்ளது. பொதுமக்களின் பண்பு, சுவையான உணவுகள் மற்றும் துல்லியமான தாழ்மையான கலாச்சாரம் ஆகியவை தென்கொரியாவை ஒரு தனித்துவமான நாடாக மாற்றுகிறது. இப்படி தென்கொரியாவை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமா இன்று நாம பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நாட்டில் உள்ள மக்கள் அந்த நாட்டினுடைய விதிகளை மதிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கொரியாவில் மக்கள் ஒரு நல்ல நேரத்தை விரும்புகிறவர்கள். மேலும் அவர்கள் பொழுதுபோக்கையும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லையை கடக்கவில்லை. ஸ்லேடை நோக்கம். பரபரப்பான சியோலில் கூட சுற்றுலா பயணிகள் அல்லாதவர்கள் ஜாலியாக நடப்பதை அல்லது தவறாக நடந்து கொள்வதை நீங்கள் அரிதாகவே பார்க்க முடியும். மற்றவர்களுக்கு அதிக பிரச்சனைகளையோ ஏற்படுத்தாத அடையாளம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகவே காணப்படுகிறது. சில நேரம் நம்ம யாரையாவது பார்க்கும் பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று நாம கேட்பதுண்டு. ஆனால் கொரியாவில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பதற்கு பதிலாக நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்பது அவர்களுடைய ஒரு வழக்கமாக காணப்படுகிறது. இது எந்த அளவு அவர்கள் மற்றவர்கள் மீது அதிகளவான அக்கறையை கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பிரதிபலிக்கிறது. தென்கொரியாவின் எழுத்து முறை ஹங்குல், அதாவது நேர்த்தியானது மற்றும் நடைமுறையானது கூட. எழுத்துக்களை உச்சரிக்கும் போது உதடுகளின் வடிவத்தின் அடிப்படையில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக கொரியர்கள் தங்கள் சொந்த எழுத்துக்கள் இல்லாததால் சிக்கலான சீன எழுத்துக்களை தான் நம்பியிருந்தார்கள். பலருக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கே பாப் மற்றும் கே டிராமா சர்வதேச நிகழ்வுகளாகிவிட்டன. உலகெங்கிலும் உள்ள பார்வையாளர்களை தங்கள் கவர்ச்சியான டியூன்கள் மற்றும் வசீகரிக்கும் கதைகள் மூலம் வசீகரிக்கின்றன. இந்த கவர்ச்சியான டியூன்கள் மற்றும் வசீகரிக்கும் நாடகங்கள் அவற்றின் வெற்றிக்கு அவற்றின் தொடர்புடைய முறையீடுதான் காரணமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் மொழி தடைகள் மறைந்து உலகெங்கிலும் உள்ள ரசிகர்களை கே பாப் பீட்களுக்கு தூண்டிவிடுகிறது. கே டிராமா கதைக்களத்தில் தங்களை மூழ்கடிக்கவும் அனுமதிக்கிறது. அது மாத்திரமல்ல, கே பாப் மற்றும் கே நாடகங்கள் தென்கொரியாவின் கலாச்சாரத்தில் புகழ்பெற்ற இரண்டு விடயங்களாக காணப்படுகிறது.
தென்கொரியாவில் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் கழிவு மேலாண்மை ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது. அதாவது குப்பைகளை முறையாக பிரிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அவ்வாறு செய்ய தவறினால் அபராதம் விதிக்கப்படலாம். இந்த விதிகளை கடைபிடிக்க தனிநபர்கள் கன்வீனியன்ஸ் ஸ்டோர்கள் அல்லது பல்பொருள் அங்காடிகளில் உடனடியாக கிடைக்கும் நியமிக்கப்பட்ட குப்பை பைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதும் அந்த நாட்டினுடைய சட்டம். தென்கொரியாவில் மதுபானங்களை பொது இடங்களில் அருந்துவதற்கு எந்த விதமான தடைகளோ சட்டங்களோ உங்களை தடை செய்யாது. நீங்கள் விரும்பிய நேரத்தில் விரும்பிய இடத்திலிருந்து மதுபானங்களை அருந்த முடியும். இவர்களிடத்தில் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு பயம் அல்லது ஒரு நம்பிக்கை, ஒரு மூடிய அறையில் ஒரு மின்விசிறியை இயக்கி அந்த அறையில் ஒருவர் தூங்கும் பொழுது அவர் மரணிக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பயம் தென்கொரியாவின் மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. இது ஒரு விசித்திரமான ஒரு பயமாகவும் இவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. உலகில் 90% அதிகமான கடல் பாசியை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படுகின்ற உணவுகள் தென்கொரியாவில் தான் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, இந்த உணவுகளானது இவர்களுடைய கலாச்சாரத்திலும் ஒரு அங்கமாக காணப்படுகிறது. தென்கொரியாவின் கலாச்சாரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம்தான் இரத்த வகைகள் கணிசமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. அதாவது காதலன் ஒருவன் காதலியை தெரிவு செய்வது கூட அவர் என்ன பிளட் குரூப்பை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணுவாரும் அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய ஒரு வழக்கமாக காணப்படுது. உதாரணமாக பி வகை இரத்தம் கொண்ட பெண்கள் ஓ வகை ஆண்களுக்கும் மற்றும் ஏபி வகை கொண்டவர்களுக்கும் மிகவும் பொருத்தமானவர்கள் என்று பரவலாக நம்பப்படுகிறது. இந்த நாடு ஒரு தொழில்நுட்பத்தில் மிகவும் வளர்ச்சியடைந்த நாடு என்பதற்கு ஒரு சான்றாகத்தான் உலகின் அதிவேக வயர்லெஸ் இணைய வேகத்தை வழங்குவதில் தென்கொரியா முன்னிலை வகிக்கின்றது. தென்கொரியாவில் ஆண்கள் தாடி வளர்ப்பதானது அவர்களுடைய முகத்தில் அது ஒரு அசுத்தமாக கருதப்படுகிறது. இப்படி தாடி வைத்திருக்கக்கூடிய ஆண்களுக்கு வேலை கிடைப்பதும் சரி, விளையாட்டில் பங்கு கிடைப்பதும் சரி ஒரு சவால் மிக்க ஒன்றாகத்தான் காணப்படுகிறது தென்கொரியாவில். கொரியாவின் பெயரை சிவப்பு மையில் எழுதக்கூடாது என்பது ஒரு கலாச்சார நம்பிக்கையாக இந்த நாட்டில் காணப்படுகிறது. ஏனெனில் அவ்வாறு செய்வது நபர் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார் அல்லது ஏற்கனவே இறந்து விட்டார் என்பதை குறிப்பதன் காரணமாகவே இந்த சிவப்பு மை பயன்படுத்துவது தடை செய்யப்படுகிறது. இந்த நாட்டினுடைய தலைநகரம் சியோல் மாணவர்களுக்கான உலகளவில் சிறந்த கல்வியை வழங்கக்கூடிய ஒரு நகரமாக கருதப்படுகிறது. உலக அளவில் தரமான கல்வியை வழங்கக்கூடிய ஒரு நாடுகளிலும் தென்கொரியாவும் ஒன்று. இதற்கு காரணம் தங்குமிடங்கள் விரும்பத்தக்க அதே சமயம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற உணவகங்களுக்கு அருகில் வசதியாக அமைந்துள்ளதும் இணையத்தின் அதிக இருப்பு மற்றும் வேகம் கிட்டத்தட்ட எங்கிருந்தும் பாடநெறிக்கான தடையற்ற அணுகலை இது உறுதி செய்கிறது. அது மாத்திரமல்ல, தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்கான பிளாஸ்டிக் சர்ஜரி அதிக அளவில் செய்யப்படுகிற ஒரு நாடாகவும் தென்கொரியா தான் காணப்படுகிறது. என்னதான் தென்கொரியா தொழில்நுட்ப ரீதியாக உலக அளவில் வளர்ந்திருந்தாலுமே மூட நம்பிக்கைகளும் இந்த நாட்டில் வளர்ந்து கிடக்கிறது என்பதற்கு பல சான்றுகள் காணப்படுகிறது.
இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.